என்று ஒன்று இருக்கிறது, அதை எல்லோரும் அறிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அறிந்தவன். மேலோட்டமா பார்க்கும்போது நம்ம வியாபாரத்தை விட்டுட்டு பள்ளிவாசலுக்கு வந்தா என்ன கிடைக்கும்னு நினைக்கிறோம்? நன்மை கிடைக்கும் நம்ம நினைக்கிறோம். நம்ம எல்லாம் தொழுகையாளிகள். ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, கஸ்டமர் நிற்கும் போது நம்ம வியாபாரத்தை விட்டுட்டு வந்தா கஸ்டமர் நம்மளை விட்டு போயிருவாங்க, வியாபாரம் நம்ம கை விட்டு போயிரும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப நஷ்டம் உண்டாகும் நினைக்கிறோம். ஆனா மார்க்க என்ன சொல்லுது தெரியுமா? பள்ளிவாசலுக்கு வரும்போது உள்ள நுழையும் போது என்ன துவா ஓதணும்? அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க, அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தின் வாசல்களை, வாசல அல்ல, உன்னுடைய ரஹமத்தின் வாசல்களை நீ எங்களுக்கு திறந்து விடுவாயாக. அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க, எனக்கு உன்னுடைய ரஹமத்தின் வாசலை வாசல்களை திறந்து விடுவாயாக. இதை வீட்டுக்குள்ள நுழையும் போதோ, கடைக்குள்ள நுழையும் போதோ, தொழிற்சாலைக்குள்ள நுழையும் போதோ, நம்ம முதலாளியை பார்க்க போற நேரத்திலோ இந்த துவா ஓத முடியுமா? இந்த துவாவை ஓதுறதுக்கு தனிப்பட்ட இடம் எதுன்னு சொன்னா பள்ளிவாசல் தான். பள்ளிவாசலுக்கு வந்தாதான் இந்த பாக்கியம் கிடைக்கும். பள்ளிவாசலுக்கு வந்தாதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் வாசல்களை திறக்க சொல்லி அல்லாஹ்ட்ட சொல்ல முடியும். அப்படி ஒரு துவாவை நபி எப்ப சொல்லி தந்தாங்கன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு வரும்போது தான். கண்ணியமானவர்களே, இதை தான் தமிழ்ல சொல்லுவோம், அல்லாஹ் ஒரு வாசலை மூடுனா என்ன செய்வான்? ஒன்பது வாசலை திறந்து விடுவான். அல்லாஹ் ஒரு வாசலை மூடுனா ஒன்பது வாசலை திறந்து விடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடையை கடையை மூடிட்டோ அல்லது கடையை விட்டுட்டோ நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றோம், அப்ப நினைக்கிறோம் நம்மளை விட்டு கஸ்டமர் போயிட்டாங்க, எத்தனையோ வியாபாரம் நம்மளை விட்டு போயிருச்சு, நம்ம இந்த மாதிரி வர்றோமே, மத்தவங்க நினைக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, மத்தவர்கள் நினைக்கிறாங்க, இவன் என்ன பெரிய ஏமாளியா இருக்கிறான், வியாபார நேரத்துல போய் கடையை விட்டுட்டு போறானுங்க அப்படின்னு நம்ம அவங்க நினைக்கிறாங்க. ஆனா ஒரு வியாபாரத்தை தான் நம்ம விட்டுட்டு வர்றோம். ஆனா அல்லாட்ட வந்து என்ன கேட்கிறோம் தெரியுமா? யா அல்லாஹ், ஒரு ரஹமத்தின் வாசலை அங்க விட்டுட்டு வந்திருக்கிறேன், ஆனா எங்களுடைய எங்களுக்காக வேண்டி என்ன செய்ய, உன்னுடைய ரஹமத்தின் பல வாசல்களை திறந்து விடுவாயாக அப்படின்னு துவா செஞ்சுட்டு உள்ள வர்றோம். தொழுகிறோம், வணங்குறோம், துவா செய்யறோம், எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே போகும்போது என்ன துவா செய்யறோம் தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மத்திக. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன். இன்னி அஸ்அலுக, நிச்சயமாக நான் உன்னிடத்தில் வேண்டுகிறேன். மின் ஃபதுலிக, உன்னுடைய ஃபதுலை, உன்னுடைய செல்வத்தை வேண்டுகிறேன். செல்வத்தை விட எனக்கு தொழுகதான் பெருசுன்னு நான் வந்தேன் யா அல்லாஹ், இதுக்கு பரிகாரம் கொடுக்கிறது யாரு? நீ தான் கொடுக்கணும். அதுக்கு பகரமாக பல செல்வங்களை எனக்கு தருவாயாக, செல்வங்களின் வாசலை திறந்து விடுவாயாக, வ ரஹமத்திக்க, உன்னுடைய ரஹமத்தையும் எனக்கு தருவாயாக. எவ்வளவு அழகான துவா. இந்த துவாவினுடைய தாத்பரியம் என்ன? உள்ரங்கம், மறைமுகம். நாம என்ன பார்க்கிறோம்? மேலோட்டமான நிலையை தான் பார்க்கிறோம். அப்ப சதக்கா என்ன செய்யுதுன்னு சொன்னா, சதக்காவினுடைய தன்மை என்னன்னு சொன்னா, மேலோட்டமா பார்க்கும்போது பொருளாதாரத்தை குறைக்கிற மாதிரி தெரியும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, அன்ன சாஹிப சதக்கத்தி மா நகசத் சதக்கத்துன் மின் மாலின். சதக்கா இருக்கிறதே ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை ஒருபோதும் குறைக்காது.
சதக்கா செய்வதின் காரணத்தினால் பொருளாதாரம் குறையாது என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. பத்தாவது விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் பொருளாதாரத்தை, அதாவது பொருளாதாரத்தை தர்மம் செய்கிறார் என்று சொன்னால் தனக்காக வேண்டி சேமி